Arasakumar, உங்க கட்சியில ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிட்டீங்க. ஆனால் எல்லா கட்சிகளும் அதை வந்து இது உங்க கட்சியில தன்னிச்சையா எடுத்திருக்கிறீங்க அப்படின்ற விமர்சனங்கள் பொறுப்பு கொடுக்கறதுக்கு முன்னையும் வந்திருக்கு, இப்பையும் வருது, தொடர்ந்து வருகிறது. இதை எப்படி பார்க்கிறது திமுக?
எங்கள் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். எல்லா கட்சியும் நாங்கள் எங்கள் கட்சியில் இன்னும் சேர்க்கலை. தேர்தலில் கூட்டணி உண்டு.
எதிர்கட்சிகள் உங்கள் மீது வைக்கிற விமர்சனம்.
இல்லை நீங்கள் சொன்னது எல்லா கட்சிகளும் சேர்ந்து உங்களை கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. எப்படி பண்ணணுங்கிறத எங்கள் கட்சியில் தான் முடிவெடுக்க முடியும். எல்லா கட்சியும் கூப்பிட்டு நாங்கள் யாரை துணை முதல்வர் அறிவிக்கணும், யாருக்கு இலாக்கா மாற்றணும், யாரை அமைச்சர் கொடுக்கணும், யாருக்கு அமைச்சர் கொடுக்க கூடாது. ஒன்று. அதுக்கு முன்னாடி சகோதரர் சீனிவாசன் ரொம்ப அற்புதமாக பேசிகிட்டு இருந்தார். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது, ஜனநாயக ரீதியாக தலைவர்களை உருவாக்குறது அதிமுக. நாங்கள் தேர்வு செஞ்சது அறிவாலயத்தில், அவங்க தலைவரை தேர்ந்தெடுத்தது கூவத்தூரில். கூவத்தூரில் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கிறது உலகமே தெரியும்.
உங்க கட்சிக்கு ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி அந்த கட்சிக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாதா?
இல்லை உலகமே தெரியும். இல்லை தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை இருக்குல்ல, ஆடல் பாடல் நடனங்கள் நிகழ்ச்சியோடு தேர்ந்தெடுக்கப்படுற முறை வேற, அரசியல் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்படுற முறை வேற. அதனால ஜனநாயகத்தை திமுகவுக்கு அண்ணா திமுகவோ அல்லது விமர்சகர்களோ அண்ணா திமுக என்ற போர்வையில் பேசுகிற அரசியல் விமர்சகரோ சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று. இப்போ கேள்வி என்ன, உதயநிதி எப்படி துணை முதல்வர் ஆக்கப்பட்டார், அதான கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்வையில் அவருக்கு அனைத்து தகுதிகளும் இருப்பதாக பார்க்கிறோம். 2019 தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அவர் ஆற்றிய பணி என்பது சாதாரண பணி அல்ல. அனைத்து தொகுதிகளிலும் கழகத்தினுடைய வேட்பாளர்கள், கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய களப்பணி ஆற்றியிருக்கிறார். இளைஞரணி என்கிற ஒரு இலக்கை வந்து தலைவர் அவர்கள் ஒப்படைக்கும் போது, கட்சி ஒப்படைக்கும் பொழுது மாவட்ட அளவில் இருந்த இளைஞரணியை ஒன்றிய அளவில், கிளைக்கழக அளவில் கொண்டு சேர்த்திருக்கிறார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அந்த துறையை பற்றி யாருக்காவது குறை சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா? அந்த துறையிலே அவர் ஆற்றியிருக்கிற பணி என்பது மெய்சிலிருக்க வைத்திருக்கிறது, ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது எங்களை. இதையெல்லாம் பார்த்துதான் ஆக இந்த இயக்கத்திற்கு எதிர்காலத்தில் இன்னும் வலு சேர்ப்பதற்காக ஒரு முடிவெடுத்துதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாங்கள் துணை முதல்வர் ஆக்கியிருக்கிறோம். இது தலைவருடைய தனிப்பட்ட முடிவல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள், தொண்டர்களுடைய ஏகோபித்த முடிவு. ஒன்று. இரண்டாவதா அண்ணன் சியாம் அவர்கள் சொன்னாங்க, வேலை வாய்ப்பு, வறுமை பிரச்சனை, இதெல்லாம் நியாயம் இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் 30 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் வந்து தொழில் முதலீட்டின் மூலமாக.
இல்ல, எனக்கு அதுதான் கேள்வி. நீங்க ஒரு டேட்டா சொல்றீங்க இல்லையா, தினமும் ஒப்பந்தம் போடுறீங்க நீங்க.
5000 பேர் டாடா நிறுவனத்தில் 2 நாளைக்கு முன்னாடி முதல்ல சொல்லியிருக்கார்.
அதாவது இங்க ஜிம் நடந்துச்சு, வெளிநாடுகளில் சென்று முதலீடுகளை ஈர்க்கிறார் முதலமைச்சர், இதெல்லாம் இருக்கு.
ஆமா,
ஆனால் இன்னும் இந்த பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறதை மூத்த பத்திரிகையாளர் சுட்டி காண்பிக்கும் போது அதையும் சேர்த்து தானே கவனத்துல கொள்ள வேண்டியதா இருக்கு.
ஏங்க 10 ஆண்டுகளாக எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்துட்டு 3.25 வருஷம் 3.5 வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே முடிக்கணும்னா முடிக்க முடியாது. முதல்ல வந்து பொருளாதார இழப்பீடுலேருந்து வெளியே கொண்டு வரணும். அடுத்து வந்து உற்பத்தி திறனை அதிகரிக்கணும். அதுக்கு பிறகு வந்து எல்லா இயந்திரங்களும் அரசு இயந்திரங்களை செயல்பட வைக்கணும். அரசு இயந்திரங்களை செயல்பட வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சொன்னார்ல சீனிவாசன் சொன்னார்ல, மருத்துவத்துறையில் ஹோமா ஸ்டேஜில் இருக்கமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓடி ஓடி உழைக்கிற மிகப்பெரிய ஒரு உழைப்பாளியை சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பெற்றிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மலையில கொட்டுகிற மலையிலே உதகையிலே ஒரு மருத்துவமனையை சென்று பார்வையிடுகிறார். அங்கே இருக்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, முறையாக இருக்கா, சரியாக பயன்படுத்துறீங்களா, எவ்வளோ பயன்பாட்டில் இருக்குன்னு கேட்குறார். ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதெல்லாம் ஆதரவற்ற மாணவர் இல்லத்திற்கு சென்று புதுக்கோட்டைக்கு அருகாமையிலே எங்களது கிராமத்திற்கு அருகாமையிலே சென்று உடனடியாக அவர்கள் பராமரிப்பு சரிவுகளை நடவடிக்கை எடுங்கள் என்று உத்தரவிட்டார். பரமக்குடியில் சென்று மருத்துவர் தலைமை மருத்துவர் இல்லை என்று உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் இன்றைக்கு வந்து நம்மை காக்க 48 இருக்கட்டும், மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், அல்லது
நீங்க திட்டங்கள்லாம் சொல்றீங்க, சரி, திட்டங்கள் இல்ல திட்டங்களை சொல்றீங்க, ஆனால் திமுக ஆட்சியே உங்களுக்கு சவாலாக இருக்கும் 2026லன்னு ஸ்ரீனிவாசன் குறிப்பிடுகிறாரு.
கிராம சுகாதார மையங்களை உருவாக்கியதே தலைவர் கலைஞர் அவர்கள் தானங்க. ஆமா, திமுக ஆட்சி வந்து திமுக ஆட்சிக்கு தான் சவாலா இருக்கும். அண்ணா காலத்துக்கு பிறகு கலைஞர் காலம் எப்படி இருந்தது, கலைஞர் காலத்துக்கு பிறகு தலைவர் தளபதியாருடைய காலம் எப்படி இருக்கிறது, தலைவர் தளபதியார் காலத்தோடு சேர்ந்த எங்களுடைய இளைஞர் அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை முதல்வருடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது, அரசாட்சி எப்படி இருக்கிறது என்பதைத்தான் எங்களுக்குள் போட்டி, எங்களுக்குள் சவால்.
இன்னும் ஒரு 2 வருஷத்துல தேர்தல், அதற்குள் இந்த எலிவேஷன் எதற்குன்னு கேட்கிறாரு சீனிவாசன்.
ஏங்க ஒண்ணு வேண்டாங்க. இப்ப அண்ணா திமுக சொன்னாரு, இல்ல சீனிவாசன் சொன்னாரு, அதுவும் சியாமனன்ட்ட கூட வருத்தப்பட்டாரு. சீனிவாசன் என்ன சொன்னாரு, அண்ணா திமுக வந்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்குன்னாரு. முதல்ல வந்து பிஜேபிக்கு உங்களுக்கு இருக்க இடைவெளியை குறைங்க. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் 7 இடத்துல 3 2 இடத்துல இருந்தால் நீங்கள் டெபாசிட் போயிட்டீங்க, பல இடத்துல எம்எல்ஏக்கள் வந்து நீங்கள் பாஜக விட ரொம்ப கீழே போயிட்டீங்க, 4வது இடத்துக்கு போனீங்க, 5வது இடத்துக்குலாம் போனீங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல் அந்த இடைவெளியை குறைங்க. நாங்கள் இந்திய அளவில் அரசியலை ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி என்பது ஆட்சியினுடைய நிலைப்பாடுகள், செயல் திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மாநில
அதையே மறுபரிசீலனை செய்ய வேண்டிய காலகட்டம் தான் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதியுடைய காலகட்டம். உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, நீங்க அந்த கொள்கை, நீங்க ராபின்சன் பூங்காவுல தொடங்குன அன்னைக்கு அந்த கொள்கை தேவைப்பட்டது. இன்னைக்கு தொழில்நுட்பத்துல அந்த கொள்கையை எப்படி உங்க கொள்கையை சமரசம் செய்யாம மறு ஆய்வுக்கு உட்படுத்தி மறு கொள்கையா கொண்டு வர போறீங்க, மீட்டுருவாக்கம் பண்ண போறீங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்தார்ல.
என்ன எங்க கொள்கையை நாங்கள் சமரசம் செய்யலை? அது சொல்லுங்க, முத தெரிஞ்சுக்கிறேன். என்ன எங்க கொள்கையை நாங்கள் சமரசம் செய்யலை?
சமரசம் செய்யாமன்னு தான் சொல்றாரு அவரும்.
இல்லைங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டோம்.
சமூக நீதியிலிருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், சமூகத்தை பிரித்து பார்க்கிறதுக்காக சொல்ல நான். இன்றைக்கு 4 அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கோவி செழியன் அவர்கள் இன்றைக்கு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு காலத்தில் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்றால் சொன்னால் ஆதி திராவிட நலத்துறை தான் கொடுக்கப்பட்டு வந்தது. அது காலப்போக்கில் தலைவர் தளபதியாருடைய ஆட்சியிலே தொழிலாளர் நலத்துறை கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது, உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை படிப்படியாக மாற்றங்கள் இன்னும் அதிவேகமாக போகும். அப்படி போகும் பொழுது அந்த இடைவெளி, சமூக இடைவெளி, சமூக நீதி பாதுகாக்கப்படுது.
ஸ்ரீனிவாசன் நேர தரேன் உங்களுக்கு.
பெண்கள் இன்றைக்கு பெண்களை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெண்கள் அப்படிங்கிற அளவுக்கு பெண்களுடைய மனதில் இன்றைக்கு நீச்சமர இடம் பெற்றிருக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு பெண்களும், தலைவர் அவர்கள் சொன்னார்ல, ஒவ்வொரு வீட்டிற்கு சென்றாலும் ஒரு குடும்பம் ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஆட்சியால் பயன்பெற்றிருக்கும். அது மகிழ்ச்சியை தருகிறது.
பெண்களுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அந்த சமூக நீதி அரசியல்ங்கிறத, நீங்க திராவிட மாடல் அரசியல் அப்படிங்கிறத முதலமைச்சராக பொறுப்பேற்க இங்கிருந்து ஆளுநர் மாளிகைக்கு செல்வதற்கு முன்பே பிலாங்ஸ் டு எ திராவிடியன் ஸ்டாக்னு ட்விட்டர்ல தன்னுடைய பயோவை மாத்திட்டு முதலமைச்சர் செல்கிறார். அப்படி போகும்போது அப்ப 3 ஆண்டுகளா திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி அரசியல் தான். இப்போது வந்து 4 பேருக்கு பட்டியலின மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் எதுவும் ஏற்பட்டிருக்கிறதா? அது எந்த அடிப்படையில இப்போ கொடுக்கப்படுது?
அதாவதுங்க, இல்லை கட்டாயம்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு திட்டங்களை ஒன்றொன்றாக செயல்படுத்தி வருகிறார். ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருகிற போது அமைச்சரவை மாற்றம் வரட்டும் என்று காத்திருந்தார். மாற்றம் வருகிற போது அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை இன்னும் கூட கொடுக்க வேண்டும், இன்னும் அதிகரித்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு நான் ஒரு திராவிடம் திமுக காரணம் இல்லாமல் கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க எதையாவது குறை சொல்ல முடியுமா? இன்றைக்கு சின்ன குழந்தைகள் இன்றைக்கு காலையில காலை உணவு, காலை சிற்றுண்டி, எத்தனை பெண்கள், எத்தனை தாய்மார்கள் கிராமங்கள்ல இருந்து இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள், அந்த மாணவ பிஞ்சுகள் இன்றைக்கு காலையில போய் சுட சுட உப்புமா, பொங்கல், வந்து கிச்சடின்னு சாப்பிட்றாங்க போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. சத்துணவு திட்டத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். ஆனால் அந்த சத்துணவு திட்டத்தை மென்மைப்படுத்தி, முறைப்படுத்தி, முட்டை கொடுத்து, பயிர் வகைகள் கொடுத்து, தானிய வகைகள் கொடுத்து அதை எவ்வளோ அழகாக கொண்டு வந்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு எத்தனையோ திட்டங்களுங்க.
இல்ல, திட்டங்கள்ல எல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும்.
இன்றைக்கு உணவு இல்லை, நான் கேட்கிறேன்,
நீங்க சொன்ன இடத்துக்கே வரேன். திமுகவுக்கு சவால் திமுகன்னு சொல்றீங்க இல்லையா?
எல்லாமே பண்ணது திமுக தானே? என் கேள்வி, எல்லாமே பண்ணது திமுக தானே?
இல்ல, ஆனா அந்த இடத்துலதான் வரேன். நீங்க ஒரு பக்கம் திட்டங்களை நோக்கி இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் திட்டங்கள் செய்றீங்க.
சொல்லும் அளவிற்கு நீங்க செய்த திட்டம் என்ன?
அந்த திட்டங்கள் உங்களுக்கு வந்து நன்மை பயக்கணும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுடைய ஆட்சி மீதானது. இன்னொரு பக்கம் வந்து இப்ப பாஜகவிலிருந்து மாநில தலைவராக திரு அண்ணாமலை இருக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா ஓட் பேங்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் வந்து தனித்தே நிற்கிறார்கள். அவங்க ஓட் பேங்க் என்னன்னு அவங்களுக்கு தெரியுது. தமிழக வெற்றி கழகம்னு விஜய் வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கி உள்ள வர்றாரு. அப்ப இந்த ரேஸுக்கு பவள விழா கண்ட ஒரு கட்சி தன்னை அடுத்த ரேஸுக்காக தயார்படுத்தி ஒரு முயற்சி, ஒரு நகர்வை நகர்த்தி இருக்கிறதோ, அதுதான் நேற்றைய தொடக்கம் அப்படின்னு பார்க்கணுமா?
இல்ல, சீமான் வந்து ஓட்டு வாங்குறாரு, கட்சி நடத்துறாருன்னா திமுக என்ன இருக்கு? விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா திமுக இன்னைக்கு விஜய் ஆரம்பிக்கலாம், நாளைக்கு விகடன் ஆரம்பிக்கலாம், நாளை மறுநாள் சவுந்தரபாண்டி ஆரம்பிக்கலாம், சுந்தர்ராஜ் ஆரம்பிக்கலாம். யார் ஆரம்பிச்சா எங்களுக்கு என்னங்க? திராவிட முன்னேற்ற கழகங்கிறது மிகப்பெரிய ஒரு இயக்கங்க, மக்களுக்கான இயக்கங்க, வேரூன்றி போனதுங்க, ஆழம் விழுதை போல் தழைத்து செழித்து வளர்ந்திருக்கிற இயக்கங்க திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க திமுக போய் எல்லா எல்லா கட்சிகளோடலாம் நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்களே, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
தேர்தல் அரசியல்ல நீங்க போட்டி போடுறத அவங்க கூட தானே போட்டி போடணும்.
அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் கட்சியை வந்து எப்படி வடிவமைக்கணும்னு முறைப்படுத்தியிருக்கோம், கட்சியுடைய நிலைப்பாட்டை எப்படி கொண்டு போகணும், செயல்பாட்டை எப்படி கொண்டு போகணும், திட்டங்கள் எப்படி பண்ணணும் திட்டமிடுறோம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு துணை முதல்வராக பொறுப்பேற்கப்பட்டிருப்பது கட்சியினுடைய எதிர்கால திட்டத்தின் அடிப்படையிலும் இருக்கிறது.